வணக்கம் வணக்கம். நான் உங்கள் வசீகரன். என்ன பார்க்குறீங்க தெரியுங்களா? எல்லாம் காடை முட்டை. இங்கே ஒரு அற்புதமான நிகழ்வு என்னன்னாக்கா, இந்த காடை முட்டையில் வந்து ஆஃப் பாயில் போடுறாங்க. அதான் இப்போ பார்க்க போகிறோம். தம்பி போடுங்க பார்க்கலாம். குற்றாலத்தில் இது ஒரு அற்புதமான காட்சி நமக்கு. அது பாருங்க, ஏதோ பண்ணுறாரு.
ஆ இது பாயில்.
முட்டையை உடைக்கிறதுக்கு பத்தியா?
எப்படி எப்படி அதை என்ன ஸ்டைலாக உடைக்கிறாரு பாருங்க. அது போடுறாரு.
நீ அங்க போ மாப்பிள்ள, நீ அங்க போ, அங்க போல நீ டீ பண்றீ போல.
உடை உடை கிட்ட உடை கிட்ட கட்டுமா?
ஆள் சலக்கு புழக்கு,
ஆ சிறப்பு. ஆ
உடை உடை கிட்ட காட்டு.
ஆள் சலக்கு புழக்கு, ஆள்
எப்படி கட் பண்றாரு பாருங்க. ஆ தம்பி, ஆ சிறப்பு சிறப்பு.
ஆ தலை பாதாம்பால் சூடா. ஆமா
அதில் வந்து அந்த நம்ம எப்பவும் போடுற மாதிரி அந்த உப்பு மிளகாத்தூள் அது மாதிரிலாம் அழகாக தூவுறாரு. அதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த மசாலாலாம் அதில் தூவிட்டு
ஆமி வா, காடை மட்டும் சாப்பிடுங்க, படிப்பு வரும்.
காடை முட்டை சாப்பிட்டா படிப்பு வருமா?
ஏய்
வியாபார ட்ரெண்ட் அது.
இனிமே வந்தா என்ன?
டேய், நாங்க எங்களுக்கு இல்லடா, எங்களுக்கு வருமா?
ஓகே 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 தம்பி, இது என்ன ரேட்டு விற்கிறீங்க?
ஐம்பது ரூபாண்ணே.
ஐம்பது ரூபாங்களா? நாலு முட்டையா அஞ்சு முட்டையா?
அஞ்சு முட்டை வரும்.
அஞ்சு முட்டை சேர்த்தா ஐம்பது ரூபாவா?
அஞ்சு முட்டை வரும், ஐம்பது ரூபா வரும்.
சலக்கு புழக்கு முட்டை
ஓகே. சேல்ஸ் ஆகுதுங்களா? அது மாதிரிலாம் உங்களுக்கு ரெகுலராக போகுது இல்லை?
ரெகுலராக போகும், ஒரு நாள் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஓகே ஓகே, ரொம்ப சிறப்பாக இருக்கு.
இவனே டெய்லி நாலு முட்டை உடச்சு குடிச்சிருவோம்னே.
ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க.
உடை குத்துறா.
ரொம்ப சிறப்பான ஒரு அந்த டைமிங் எப்படி இப்போ நீங்கள் என்ன
என்ன அஞ்சு போட்டாங்க சாப்பிட்டோம்.
இருக்கு ஒரு லட்சம் முட்டை இருக்கு.
பண்ணுவீங்க? திருப்பி போடுவீங்க திரும்பவும்?
நம்ம திருப்பி போட்டு சாஸு மைனஸு சட்னி, பூண்டு சட்னி வச்சு கொடுப்போம்.
ஆ என்னது எதுக்கா?
பூண்டு சட்னி.
அது ஒரு ஸ்பெஷல் அது.
ஆ, இதுக்கு வாயு வரக்கூடாதுன்னு அதுக்கு பூண்டு சட்னியும் சாஸ் மைனஸ் ஊற்றி கொடுப்போம்.
ஓஹோஹோ, சரி சரி சரி, ரொம்ப சிறப்பு. ஆ சரி சரி, பார்ப்போம்.
அப்படியே திருப்பி போடு.
இந்த ஒரு லைட்டாக வேகணும் கொஞ்சம்.
ஆ ஓகே ஓகே, வாங்கிட்டோம்.
இன்னும் வேகணும்.
ஆ இப்போ பாருங்க, அது நல்ல பக்குவத்துக்கு வந்திருக்கு. தம்பி இப்போ அதை எடுக்க போறாரு பாருங்க.
கிட்ட போ.
டக்குன்னு பிடிச்சிடுமா.
ஏய் சிறப்புப்பா, சூப்பராக இருக்காப்பா, அற்புதம்பா.
சூப்பரா தெரியுமாடா?
Very good very good very good. ஆ
யார் அது ஆளு?
ஆஹா,
நல்லா இருக்கு தம்பி, பரவாயில்லையே. இதில் உங்களுக்கு நல்ல வருமானம் வருதா இப்போதைக்கு? மக்கள் வாங்குறாங்களா?
ஆ, வாங்குறாங்க. இதான் இப்போதைக்கு ஓடிட்டு இருக்கு குற்றாலத்துக்கு.
ஓகே. ஆ சிறப்புப்பா, ரொம்ப சிறப்பு.
சாஸ்,
ஆ இதுக்கு நீங்கள் என்ன அது அது என்ன பண்ணுறீங்க?
இது சாஸு மைனஸு,
மைனஸ். ஏ காமிங்க, தட்டு காமிங்க.
சாஸு சட்னி,
ஆஹா, ஓ இது போடுறீங்க.
tomato sauce மைனஸு சட்னி,
ஓ சிறப்புப்பா, சூப்பர். ஆ பரவாயில்லப்பா.
அதுக்கப்புறம் காடை முட்டை.
ஆ வெரி குட்.
அப்படியே அப்படியே முட்டாது, அப்படியே முட்டாது.
இது உங்களுக்கு ஐம்பது ரூபா ஆகுதுங்களா? ரொம்ப சிறப்புப்பா.
கொண்டாடுறா.
தொடர்ந்து பண்ணுங்க. இது மாதிரி புது புதுவாக புது புது அற்புதமாக இந்த சமையலை நீங்கள் தேர்ந்தெடுங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஓகே, வாழ்த்துக்கள் தம்பி. வாழ்க வாழ்க வாழ்க. ஆ பாருங்க, காடை முட்டை அதனுடைய காட்சி தான் இது.
நாளைக்கு வாங்க, ஒட்டக பால் கிடைக்கும்.
இதை வந்து இப்போ வாங்கின மக்கள் வந்து பரிமாறி சுவைக்கிறாங்க. ஓகே ஓகே, மகிழ்ச்சி. தம்பி எப்படி இருக்குங்க?
அருமை. பல்லு படாம சாப்பிடுறோம்.
நன்றி நன்றி நன்றி.
அருமை.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பல்லு படாம சாப்பிடுறோம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சரிங்க, மீண்டும் அற்புதமான இது போன்ற நிகழ்வுகளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் வசீகரன். நன்றி, வணக்கம்.
ம்.